BeetrootChips வேண்டாம் என சொல்லும் பிள்ளையும் கேட்டு சாப்பிடும். பீட்ரூட்டில் எவ்வளவு சத்துக்கள் இருக்கிறது என்று அனைவருக்கும் தெரியும். ஆனால் குழந்தைகள் தொட்டு கூட பார்க்க மாட்டார்கள். அதில் இவ்வளவு டேஸ்டாக சிப்ஸ் செய்தால் யார்தான் வேண்டாம் என சொல்லுவார்கள். வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை கொண்டு ஆரோக்கியமான ஸ்நாக்ஸ் தயாரிக்க விரும்புபவர்கள் இதனை தவறவே விடக்கூடாது. வணிக ரீதியாக கிடைக்கும் சிப்ஸுகளில் எண்ணெய், உப்பு, பிரிசர்வேட்டிவ் போன்றவை அதிகமாக இருப்பதால் அவை உடலுக்கு கேடு தரக்கூடியவை. ஆனால் இயற்கையான முறையில் வீட்டிலேயே சமைக்கும் BeetrootChips சுவையோடு கூடிய உடல் நலத்தையும் தருகிறது. முதலில் மூன்று அல்லது நான்கு பெரிய பீட்ரூட்டுகளை எடுத்து அதன் தோலை நன்கு சீவி மெதுவாகவும் ஒத்த உருகோல் வடிவிலும் நறுக்க வேண்டும். இதனை நறுக்கிய பீட்ரூட் துண்டுகளை ஒரு பெரிய தட்டில் பரப்பி நேரடி வெயிலில் இரண்டு நாட்கள் வரை நன்கு காய வைக்க வேண்டும். முழுமையாக காய்ந்த பீட்ரூட் துண்டுகள் மெதுவாக வண்ணமும் உரிதல் தன்மையும் மாறி கிறிஸ்பியாக மாறும். இப்போது ஒரு கடாயில் தேக்கரண்டி அளவு நலமறிந்த எண்ணெய் ஊற்றி அதனை சூடாக வைக்கவும். எண்ணெய் சுட்டதும் காய்ந்த பீட்ரூட் துண்டுகளை இதில் பதினைந்து முதல் இருபது வினாடிகள் வரை மட்டும் தாளிக்கவும். அதிக நேரம் வைக்காமல் எடுத்து காகித தொலைவிற்கு ஊற வைத்து மேலதிக எண்ணெயை நீங்கட்டும். இதில் உப்பு காரமும் தேவையில்லை. இயற்கையாகவே பீட்ரூட்டின் இனிப்பு மற்றும் தனிச்சுவை மவுத் ஃபீலை தரும். இந்த BeetrootChips குழந்தைகள் முதல் வயதானவர்கள் வரை அனைவரும் விரும்பி சாப்பிடக்கூடியது. இதில் இருக்கும் நார்ச்சத்து செரிமானத்திற்கு உதவுவதுடன் இந்த சுத்திகரிப்பு இரத்த ஹீமோகுளோபின் அளவையும் அதிகரிக்கிறது. தினமும் சிறிதளவு எடுத்துக்கொண்டால் இது உங்கள் ஆரோக்கியத்தை மேம்படுத்த ஒரு சிறந்த வழி. வாங்க இன்று வீட்டிலேயே முயற்சி செய்து பார்க்கலாம்.
BeetrootChips செய்யறதுக்கு பீட்ரூட்டு செஞ்சிடலாம். நல்லா ரெண்டு நாள் காயட்டும். பீட்ரூட்டு முறுக்கு மாதிரி காய்ஞ்சிருச்சு. எண்ணெயில் போட்டு பொரிச்சுக்கிறலாம்.
அள்ளுங்க.
அருமையாக இருக்கு.